மேடம்,
என்ன விஷால் இந்த நேரத்துல? அவர் வீட்ல இல்லையே, பெங்களூருக்கு போயிருக்காரு.
அது எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் வந்தேன். இதை பாருங்க மேடம், எனக்கு சுத்தி வளைச்சு பேச தெரியாது, அதனால நேரா விஷயத்துக்கு வந்துடுறேன். உங்களை நான் என்னைக்கு முதல்ல பார்த்தேனோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு நாள் கூட, ஒரு ராத்திரி கூட நிம்மதியா தூங்கல. ராத்திரி பகலா உங்களை நினைச்சே ஏங்கிக்கிட்டு இருக்கேன். உங்க அழகுக்கு அடிமையாகிட்டேன். உங்களை கட்டி அணைச்சுக்கிட்டு ஒரே ஒரு ராத்திரி, ஒரே ஒரு ராத்திரி சந்தோஷமா இருக்க நீங்க அனுமதிக்கணும்.
போதும் நிறுத்து, கண்டபடி உளறாத விஷால். என்ன தைரியம் இருந்தா என்கிட்ட இந்த மாதிரி அசிங்கமா பேசுவ?
இல்ல இல்ல மேடம், இந்த வேலையை நீங்க ஃப்ரீயா பண்ண வேண்டாம். இதுக்காக நான் உங்களுக்கு பணம் கொடுத்துறேன்.
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நீ இப்படி எல்லாம் பேச மாட்ட. உன் ஃப்ரெண்டோட வைஃப் கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
இந்த விஷயத்துக்கு வெக்கப்பட்டா ஆசைப்பட்டதை அடைய முடியாது. இதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இந்த ஒரு லட்சம் ரூபாயை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த ஒரு லட்சம் ரூபாயை எடுத்துக்கிட்டு என் ஆசையை நிறைவேற்றி வைங்களேன் ப்ளீஸ்.